மொட்டை அடிக்க போவீங்க பழனி, இப்ப நான் குடிக்க போறேன்னா முறையான இளநி இளநி இளநி. ஆமாண்டா பாருடா மக்களே, புக்கன்னா படிங்க, மறக்காம இந்த வெயிலுக்கு ஒரு இளநியாச்சும் வாங்கி குடிங்க. ஓகே மக்களே, மறக்காம குடிங்க. மக்களே பாருங்க மக்களே, இன்னைக்கு வந்து எங்களுக்கு இளநீ சரியான வேட்டை. தீபாவளி கொளுத்து அவங்க சாப்பிட்ட இன்னைக்கு எனக்கு இளநீ சரியான வேட்டை. ஆமா மக்களே, சரியான வேட்டை. மொட்டை அடிக்க போவீங்க பழனி, இப்ப நான் குடிக்க போறேன்னா முறையான இளநி இளநி இளநி. ஆமாண்டா பாருடா. பாருங்க மக்களே, சூடான முறையான இளநீ இன்னைக்கு எங்களுக்கு சரியான வேட்டை. இப்ப குடிக்கிற மக்களே இளநியா, வா இளநீ டேஸ்ட் சும்மா சூப்பரா வேற லெவல் அருமையா இருக்கு மக்களே. ஆமா மக்களே, ம் அப்பா அடிக்கிற வெயிலுக்கு இத போல ஒரு ரெண்டு மூணு இளநீ குடிச்சா உடம்பு நல்லா குளு குளு குளுன்னு இருக்கு மக்களே. ஆமா மக்களே, ஆமா மக்களே. மக்களே புக்கன்னா படிங்க, மறக்காம இந்த வெயிலுக்கு ஒரு இளநியாச்சும் வாங்கி குடிங்க. ஓகே மக்களே, மறக்காம குடிங்க. ஆஹ் இளநீல சக்க தண்ணி இருக்கு மக்களே. மக்களே காட்டுல இருக்கும் பன்னி, அண்ணன் பொண்டாட்டி அண்ணி. இப்ப இந்த இளநீல இருக்கு ஏகப்பட்ட தண்ணி. ஆமா மக்களே, சூப்பரா இருக்கு இளநீ தண்ணி. உம் இதை போல இளநிய, இந்த இளநீ வந்து விஷயம் நாட்டு இளநியே கிடையாது, கேரளா இளநீ இது. பாருங்க மக்களே, இது வந்து நாட்டு இளநியே கிடையாது, இது வந்து கேரளா இளநீ. இது நீங்க வந்து தமிழ்நாட்டுல இந்த இளநியை பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து கேரளா இளநீ. எப்படி இருக்கு பாருங்க, ஓட்டெல்லாம் சூப்பராக பாருங்க. நம்ம நாட்டு இளநீல வந்து ஓட்டையே இருக்காது, கேரளா இளநீல பாருங்க எப்படி ஓட்டை இருக்குன்னு. சூப்பரா இருக்கா ஓட்டை. ஓட்டையில தான் வாய வச்சு குடிக்கணும். ம் சூப்பரா இருக்கு மக்களே. மக்களே திருவிழாக்கு போஸ்டர் அடிச்சாச்சு. இந்த இளநியை நான் ஃபுல்லா குடிச்சு முடிச்சாச்சு. ஆமா மக்களே பாருங்க, சுத்தமா தண்ணி. ஆ ம் பாருங்க மக்களே, ஓட்டை வேலை பிடிச்சிருக்குங்க. இந்த இளநிய குடிச்சது முறையான டேஸ்ட் மக்களே, வேற லெவல்ல இருக்கு இந்த இளநிய. இவ்வளவு ஒரு இனிப்பா இருக்கே மக்களே. தப்பு பண்ணா கேட்போம் மன்னிப்பு. இப்ப இந்த இளநீல இருக்கு ஏகப்பட்ட இனிப்பு. ஆமா மக்களே, நீங்களும் மறக்காம இதை போல இளநீ வாங்கி குடிங்க. இல்லையா புக்கை எடுத்து ஒழுங்கா படிங்க. சரியா மக்களே? இந்த இளநீ வந்து கேரளா இளநீ. இதை போல இளநீ நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இது வந்து செவ்வ இளநீ. எப்படி சிவப்பா இருக்கு பாருங்க, அதனால இது செவ்வ இளநீ. மக்களே ஆடு போடுது புழுக்க, இது உள்ள இருக்கா அப்ப வழுக்க கடிச்சு பாக்குமா, வழுக்க இருக்கானே இருங்க. மக்களே இப்ப இந்த இளநியை குடிச்சாச்சு. இப்ப உள்ள இருக்கிற வழுக்க வெட்டி பாக்குமா எப்படி இருக்குன்னு வாங்க வெட்டும்.